கமலேஷ், அங்கே சொறிவே இங்கே சொறிவே எங்கே வேணா சொஞ்சினே இருப்ப.
என்னம்மா? ஆ.
சரி, என்னடா தலை இது ரே, என்னடா தலை இது?
குளிக்கலாமா?
குளிச்சுட்டே குளிச்சுட்டு தானே ஸ்கூலுக்கு போயிட்டு வந்த.
ஆ.
சரி, சலூன் போகலாமா?
ஆ. ஏன்? எதுக்கா?
நிற்கவே நிற்கவே மாட்டான், ஆடினே இருப்பான், கை கால் ஆட்டின்னு தான் நிற்பான். சரி, சலூன் போகலாமா?
பழமே.
என்னடா மண்டை, அதுக்குள்ளே இப்போதான்டா முடி வெட்டு வந்தேன், அதுக்குள்ளே ஒரு மாதத்துல இவ்வளோ முடியாடா வளரும் உனக்கு?
பழையரம்.
வளருமா?
ஆ.
முடி வெட்ட போகலாமா?
ஆ, பழமே.
அமைதியாக இருப்பியா?
ஆ மாதிரியே இருப்பேன்.
ஆ, விஜய் மிஸ் கிட்டலாம் சொல்லலை.
ஆ சொல்லலாமா? ஆ பழமே.
போகலாமா? போகலாமா?
ஆ.
என்ன சாப்பிட்ட?
த தகாத தக மட்டும் சாப்பிட்டேன்.
தக்காளி தொக்கு முட்டை சாப்பிட்டியா?
ஆ.
உனக்கு பிடிச்சது சாப்பிட்டியா?
ஆ, வச்சு தான் சாப்பிட்டேன்.
சரி, போகலாமா?
எங்கே?
சலூன் போகலாமா?
ஆ, பழமே.
சரி, நான் ரெண்டு தடவை கேட்டேன், ரெண்டு தடவை போகலான்ட்டேன்.
ஆ. ஆ.
ஜிம்முக்கு போகலாமா?
ஏன்?
போரூர் ஜிம்முக்கு போகலாமா?
ஏன், எதுக்கு? இப்போ இப்போ தான் போயிட்டு வந்தேன்.
இப்போ தான் போயிட்டு வந்தியா?
ஆ.
எனக்கு தெரியாமல் எப்படா போனேன்?
ஆ.
எனக்கு தெரியாமல் எப்போ போனேன்?
ஸ்கூலில் போயிட்டு தான் வந்தேன்.
ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தேன். ஜிம்முக்கு போகலாமா?
வேணாம் வேணாம், நான் போயிட்டு போயிட்டு வந்தேன்.
அப்பயே போயிட்டு வந்தியா?
ஆ. ஆ.
வாடா, சும்மா போயிட்டு வரலாம்.
அசம்பிளி அசம்பிளி போனேன், அசம்பிளி போனேன்.
அசம்பிளி போனியா?
ஆ.
ஸ்கூலில் அசம்பிளி போனியா?
ஆ.
அதான் என்னடா அது ஜிம்மில் எங்கடா அசம்பிளி இருக்குன்னு பார்த்தேன்.
ஆ, பார்த்தேன்.
அந்த கை காலை ஆட்டினே தான் இருப்பான், டையின் டையின் தலையை காட்டினே இருப்பான்.
Thank you.
கமலேஷ், ஜிம்முக்கு போகலாம் வாடா.
ஆ. ஏன்?
ஆ, உனக்கு வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு.
வேணாம் வேணாம்.
ஏன்டா பத்தாதா?
பத்தாது. ம்.
உனக்குன்னே ஓப்பன் பண்ணியிருக்கோம்டா ஒரு ஜிம்மு.
ஆ. வேணாம் வேணாம், சும்மா போக தேவையில்ல.
ஏ போயிட்டு வரலாம் வாப்பா.
எப்பா, எப்போ போயிட்டு வந்தேன்?
ஏ எங்கே போயிட்டு வந்த?
ஸ்கூலில் தான் வந்தேனே.
சரி, ஜிம்முக்கு போயிட்டு வரலாம், கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும்ல.
வேணாம் வேணாம், ஃப்ரீயாக இருக்க முடியாது.
ஃப்ரீயாக இருக்க முடியாதா?
ஆ.
நீயும் வெயிட் போட்ட, நானும் வெயிட் போட்டேன்.
ஆ. ஆ, பரவாயில்ல.
ஆ போடுவியா?
போட்டுறேன். ஆ, போட்டுறேன்.
நீ பதிமூணு வயசுக்கு வெயிட் அதிகமாக இருக்கிற.
ஆ. ஆ.
திரும்ப அம்மா பாரு, வெயிட் அதிகமாக இருக்க நீ.
ஆ.
அப்போது நம்ம வந்து வெயிட் லாஸ் பண்ணணும்.
ஆ.
வெயிட் லாஸ் பண்ணாதான் ஃப்ரீயாக நடக்க முடியும், ஃப்ரீயாக இருக்கும் உடம்பு, லேசாக இருக்கும், எல்லா வேலையும் செய்யலாம்.
ஆ. ஆ. ஆ.
இப்போ ஒரு வேலையும் செய்ய முடியாது, உன்னாலையும் ஒரு வேலையும் செய்ய முடியாது, என்னாலையும் செய்ய முடியாது, வீட்டில் எந்த வேலையும் செய்ய முடியாது.
ஆ. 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 ஆ, வா.
அவள் நம்மளை தான் திட்டின்னு இருக்கோம்.
யாரு?
அவள் என்னை திட்டுதில்ல, அவள் என்னை திட்டுது தானேப்பா, நீ எதுவும் கேட்க மாட்டியா?
ஆ. ஆ. கேட்க மாட்டேனே.
ஏன்பா?
கேட்க மாட்டேன் ஒரு.
அவ கேளுப்பா, ஏன் எங்கள் அம்மாவை திட்டுறீங்க அவான்னு கேளு.
ஆ, ஏன்? ஆ. ஆ, கேட்குறேன்.
கேட்குறியா?
ஆ.
என்ன வந்து அடிச்சா என்னப்பா பண்ணுவ?
திட்டுவாங்க.
திட்டுவாங்களா?
ஆ.
யாருன்னா வந்து என்ன அடித்தா என்ன பண்ணுவ?
சரிம்மா, ரொம்ப டார்ச்சர் பண்ணுமா.
ஷீலா மேம் உன்னை ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாங்களா?
ஆ.
கை கொடு, கை கொடு.
ஆ.
ஆ சரி, அம்மா வந்து அடித்தாங்கன்னா என்ன பண்ணுவ? யாருன்னா வந்து அம்மாவை திட்டினா அடித்தா என்ன பண்ணுவப்பா?
ஆ, மிஸ் தாங்கம்மா.
ஐயோ விஜய் மிஸ் வர்றா, என்ன சொல்லுடா. அம்மாவை காப்பாற்றுவியா காப்பாற்ற மாட்டியா?
காப்பாற்றுவேனே.
காப்பாற்றுவல?
ஆ.
அடி தானே உங்களுக்கு?
ஆ இல்லை.
ஏய் கமலேஷ் அம்மா மேலே கை வைக்கிறீங்களா, என்ன தொடுங்கடா ஃபர்ஸ்ட்டு அப்படின்னு சொல்லுவியா?
ஆ நான் சொல்ல மாட்டேனே.
என்னடா அம்மாவை காப்பாற்றியா காப்பாற்ற மாட்டியா?
காப்பாற்றுவேனே.
காப்பாற்றுவியா?
ஆ.
நீ தானே காப்பாற்றணும் அம்மாவை.
ஆ காப்பாற்றுவேனே.
அம்மாவை பார்த்துப்பியா?
ஆ பாடு பண்ணி.
சரி, அப்பா பிடிக்குமா அம்மா பிடிக்குமா?
அப்பா அப்பா பிடிக்கும்.
அப்பா தான் பிடிக்கும். இந்த சொப்புவா எனக்கு.
ஆ என்ன?
ஏன்டா டேய் பார்க்கறதெல்லாம் நானும் உங்கள் அப்பனும் தான் பிடிக்குமா?
ஆ பிடிக்கும்.
சரி ஆடாத, அப்பா தான் பிடிக்குமா?
ஆ பிடிக்கும்.
சரி ஓகே. ஆ.